அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு நம்ம மதுரை மேல பனங்காடி மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில், அதாவது சற்றே தொலைவில் அமைஞ்சிருக்க ஒரு வடக்கு பார்த்த திசையில முப்பது அடி ரோட்டில் பாருங்க, ஒரு முப்பது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீட்டோட வெளிப்புற தோற்றத்தை பாருங்க. நல்ல ஆகச்சிறந்த அழகிய தோற்றத்தோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு முப்பது அடி ரோட்ல வடக்கு பார்த்த மனையில வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்கம் எம்எஸ் கேட்டை நம்ம இப்போ திறந்து இந்த வீட்டோட பார்க்கிங் ஸ்பேஸ் பார்ப்போம். இந்த பார்க்கிங் ஏரியா முழுவதுமே தளத்துல பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அடுத்து வால் டைல்ஸு ரெண்டு பக்கம் வால்லையும் ஒட்டப்பட்டிருக்கு. அடுத்து மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி ஸ்பாட் லைட் அங்கங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இபி பாக்ஸுக்கு அதுக்குரிய கேபினட் இன்டீரியர் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததாக வீட்டோட தலைவாசல் பகுதிக்கு பார்க்குறோம். அதுக்கு முன்பாக மேலே பிஓபியில் இருக்க அந்த ஃப்ளவர் டிசைனை பாருங்கள். அது அருமையாக கோல்டன் பெயிண்ட் பண்ணி நீட்டாக அமைச்சிருக்காங்க. அடுத்து இங்கேன்னு ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கிட்டாலும் சரி, எதுவும் யூட்டிலிட்டிஸ் ஏரியாவை பயன்படுத்திக்கலாம். அதுபோக ரெண்டு குழா வசதி இங்கே கொடுத்துருக்காங்க. வாச தெளிக்கவும் அல்லது வாஷிங் மிஷின் பயன்பாட்டுக்கும் அவுட்லெட்டுக்கு இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க தோற்றத்தை தான் இப்போ நம்ம பா தலைவாசல் தோற்றத்தை பார்ப்போம். இது வடக்கு பார்த்த தலைவாசல். இங்கே ஒரு எம்எஸ் கேட்டு ரெண்டாவது பாதுகாப்புக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து தலைவாசலுக்கு பக்கத்திலேயே ஒரு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அடுத்து அதுக்கு கீழேயே இன்வெர்டர் பயன்படுத்துறதுக்கு அதுக்குரிய கேபினட்டு இன்டீரியர் டிசைன் பண்ணி கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு உள் நுழைஞ்சிருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. அருமையாக நல்லா சைனிங்காக ஒரு மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே சீலிங்கில் ஃபால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட ஹால் பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். அதுபோக ஹாலில் மல்டிமீடியா டிவி யூனிட்டோட அட்டாச்சாக பூஜா கப்போர்டு கட்டிங் சீட்டோட கட்டிங் டோர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிழக்கு பார்த்த திசையில் இந்த பூஜை கப்போர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ரெண்டு பெட்ரூமால உள்ளது. ரெண்டு பெட்ரூமோட உள்ளது இந்த வீடு. செல்ஃபோன் வைக்க கூட ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. மேலே பால் சீலிங் அருமையாக பண்ணி வித் லைட் எஃபெக்டோட மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் கொண்டது. இப்போ நம்ம இந்த வீட்டோட முதல் பெட்ரூம் பார்த்துருவோம். வாங்க இப்போ பெட்ரூம் இந்த பெட்ரூமை பார்ப்போம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க.
மேலே லாப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிட் டைல்ஸு தளத்தில் நல்லா கிளாஸி லுக்கில் பதிச்சிருக்காங்க. சீலிங்கில் பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட அருமையாக அமைச்சிருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த டாய்லெட்டை பார்த்துருவோம். இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இந்த டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. மேலே வெண்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்து வித் லூவர் கிளாஸோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சமாக இந்த டாய்லெட் அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டாவது ஒரு பெட்ரூம் பார்க்கணும். அது போக இந்த வீட்டோட கிச்சன் பார்க்கணும். வாங்க இப்போ இந்த வீட்டோட கிச்சன் என்ட்ரி பார்த்துருவோம். முன்னாடி பாருங்க, அருமையாக டிசைன் ஒர்க் பண்ணி இந்த ஆர்ச் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கிரானைட்டில் மேடை போட்டு கொடுத்துருக்காங்க. அதுபோக கிச்சன் வாலில் பூரா டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் செட்டப்பு அமைக்கப்பட்டிருக்கு. கிரானைட்டில் மேடை, எஸ்எஸ்ல வாஷ் பேஷனு, இன்டீரியர் அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாடுலர் கிச்சனுக்கு நல்லா டைலான வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. வித் மிரரோட ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்காங்க. தளத்தில் பூராமே நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபிட் டைல்ஸு நல்லா கிளாஸ் லுக்கில் அமைஞ்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா மேலே ஜன்னலும் லூவர் கிளாஸ் பதிக்கப்பட்டிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா லாப்ட் முழுவதுமே எல் டைப்பில் ஃபுல்லாக லாப்ட் முழுவதுமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அதுவே நல்லா சைனிங்காக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் இன்டீரியர் ஒர்க்கு நல்லா பார்த்துருக்காங்க. பாருங்கள், போதுமான அலமாரி வித் மிரரோடையே கொடுத்துட்டாங்க. இந்த கிச்சன் ஸ்பேஸ் பார்க்குறோம். தளத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் டைல்ஸ். அது போக பாருங்கள், ஒரு செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணால் இது ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனுக்கு நல்லா போதுமான வெளிச்சமும் காத்தோட்டமும், அது போக இந்த வீட்டுக்கே நல்லா வெளிச்சமும் காத்தோட்டம் கிடைக்கிற மாதிரி பிளாட்ஃபார்ம் டைல்ஸு, வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அது போக இங்கே கூட வாஷ் பேஷன் பயன்படுத்திக்கிறதுக்கு, சாரி வாஷிங் மிஷின் பயன்படுத்திக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு வாஷ் பேஷன் ப்ரெஷ் பண்ண கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட மாடுலர் கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்தது இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஹாலுக்குமே அவங்க ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க.
இந்த ஹாலில் இருக்க ஃபால் சீலிங் ஒர்க்கை தான் திருப்பி ஒரு தடவை பார்க்குறோம். மல்டிமீடியா டிவி யூனிட்டும் பார்க்குறோம். அடுத்தது அங்கனக்குள்ளேயே அமைஞ்சிருக்க இன்னொரு பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு கிட்ஸ் பெட்ரூமு பாருங்கள். அதே தான் தளத்தில் நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. மேலே சீலிங்லேயும் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த லாஃப்ட் முழுவதுமே கப்போர்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. செல்ஃபோன் ஸ்டாண்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வித் மிரரோட ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. வித் மிரரோட தான் அமைஞ்சிருக்கு அந்த வார்ட்ரோப்பு. அடுத்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. தளத்தில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் நல்லா கிளாஸ் லுக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமை பார்த்துருவோம். இது ஒரு இந்தியன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே நல்லா கான்செப்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேலே வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வித் லூவர் கிளாஸோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டு பாத்ரூமாக அமைஞ்சிருக்கு. வால் முழுதும் ஒட்டப்பட்டிருக்க டைல்ஸு அருமையாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம், ஹால் பார்த்துட்டோம், கிச்சன் ஸ்பேஸும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட வெளிப்பகுதி பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு. அங்கேருந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு படி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லணும்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த வீடு கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டு பாத்ரூம் இருக்குது. வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடய அமைஞ்சிருக்கு. மூணு சென்ட் இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பில்டிங் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி கட்டுமானத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல நீர்வளமிக்க பகுதி இருந்தாலும் போர் முந்நூறு அடியில் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க, கப்போர்டு பண்ணியிருக்காங்க, மேலே பால் சீலிங் பண்ணி இன்டீரியர் வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. லே அவுட் அப்ரூவல் பண்ணிட்டாங்க, பில்டிங்கும் அப்ரூவல் பண்ணிட்டாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் அருமையாக அமைஞ்சிருக்க இந்த அழகிய தனி வீட்டுக்கு அவங்க விலை ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தேடி இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி வைங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ அப்படின்னா தான் உங்களுக்கு வரும். நன்றி நண்பர்களே.